வேக வச்ச முட்டையை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு 5 நிமிஷத்தில் சட்டு புட்டுன்னு வச்சிடலாங்க. இது சூடான சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு 5 முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெசிபி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லிடுறேன். நிறைய பேர் வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. நிறைய பேர் கமெண்ட் கூட எனக்கு பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் உடச்ச கடலை, ஒரு தேங்காயில் பாதி தேங்காவை மட்டும் கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். கசகசா 1 ஸ்பூன். அடுத்தது நான் பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் கொத்தில் இருக்கிற அந்த மஞ்சள் கிழங்கு தான் சேர்த்துக்கிறேன். இது உங்ககிட்ட இல்லைன்னா மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. பச்சை மஞ்சள் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இருந்துச்சுன்னா மஞ்சத்தூளுக்கு பதிலாக அந்த கிழங்கை போட்டு இந்த மாதிரி அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நான் எண்ணெய் சூடு பண்ண வச்சாச்சு. அதில் ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுக்கிறேன். அது கூட மிளகு மட்டும் 1 ஸ்பூன் போட்டு நம்ம இதில் வறுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு வெங்காயத்தை நான் கொஞ்சம் வந்து அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணேன். மிச்சத்தை வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே இந்த எண்ணெயோடு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்க போகிறேன். கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து இந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரணும். ஒரு 2-3 நிமிஷம் வதக்கினாலே போதும். சூப்பராக அதோட கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்தடுத்த பொருட்களை சேர்க்கணும். இப்போ அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நான் வந்து 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே ஒரு 2-3 செகண்ட் வறுத்தாலே போதும். அதோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். நம்ம போட்டிருக்க கரம் மசாலாலாம் அந்த எண்ணெயில் பொரிஞ்சு மணம் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் அரைச்சி வச்சுருந்ததை அப்படியே ஊற்றிக்குங்க. அரைச்சி வச்சதை ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு 2-3 செகண்ட் நல்லா வதக்கிக்குங்க. இதோட பச்சை ஸ்மெல் எல்லாம் கொஞ்சம் போனதுக்கு அப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம மிளகாத்தூள் போடும் போதும் சரி, இந்த குழம்புக்கு அரைச்சிருந்ததை போட்டதுக்கப்புறமும் சரி, ஒரு 2-3 செகண்ட் நீங்கள் வதக்கினாலே போதும். இல்லட்டா அடி பிடிச்சிரும். டக்குன்னு நீங்கள் வதக்கிட்டு நீங்கள் தண்ணி இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து சூடான சாதத்துக்கு தான் இந்த குழம்பு நான் செஞ்சிட்ருக்கேன். அதனால் நான் தண்ணி கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கிறேன். நீங்கள் சப்பாத்திக்கெலாம் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் திக்காக நீங்கள் வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா கொதிச்சிடுச்சுன்னா உங்களுக்கு மணம் உங்களுக்கு கம கமன்னு வர ஆரம்பிக்கும். வீடே நல்லா மணக்குங்க. இந்த மசாலாலாம் போட்டிருக்கிறதுனால நல்ல மணமாக இருக்கும். இப்போ நல்ல மணம் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த முட்டை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம்.
கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை அப்படியே போட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நீங்கள் அப்படியே கொதிக்க விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த முட்டை மஞ்சள் கருக்குள்ளேயும் அந்த குழம்போட உப்பு காரம்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டையை போட்டதுக்கப்புறமா சும்மா ஒரு முறை கலக்கி இந்த மாதிரி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு நம்ம இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். அடுப்பை நான் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன். ஏற்கனவே இது சூடாக இருக்கிறதுனால ஒரு 2-3 நிமிஷத்தில் நல்லா கொதிச்சு வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா 5 நிமிஷத்தில் ஈஸியாக இந்த குழம்பை நம்ம பண்ணிடலாம். முட்டையை வேக வைக்கிற நேரத்தில் நீங்கள் இந்த மசாலாவெல்லாம் அரைச்சி சூப்பராக குழம்ப ரெடி பண்ணிடலாம். ரொம்ப நேரம் ஆகவே ஆகாது. காலையில் எழுந்திக்க லேட்டானா கூட இந்த முட்டை குழம்பை ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். 5 நிமிஷத்தில் சூப்பரான ஒரு முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ யாராவது பார்த்துட்ருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.